உலகத்திலேயே பழமையான மொழியான tamil மீது உலகம் முழுசும் இருக்கக்கூடிய ஏராளமானோர் அன்பு வச்சு இருக்கிறாங்க. தமிழனுக்கு தமிழின் அருமை பெருமை புரியுதோ இல்லையோ, வெளிநாட்டவர்களுக்கு தமிழை பற்றி ஏராளமான கருத்துக்கள் உண்டு. தமிழர்களை பற்றிய நல் மதிப்பு உண்டு. tamil இன்னும் வளரணும், அதை கற்றுக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அந்த மொழியை கற்றுக்கொள்ள அவர்கள் தூண்டப்படுறாங்க அப்படின்னே சொல்லணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இது பற்றி தமிழை பற்றி புகழாரம் சூட்டியிருக்கிறாரு. பிரதமராக பதவியேற்றது முதல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் மன் கி பாத் எனப்படக்கூடிய மனதின் குரல் என்ற ரேடியோ நிகழ்ச்சி வாயிலா மோடி அவர்கள் பேசிட்டு வராங்க. இதுல நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம், மொழிகளின் சிறப்பு உட்பட பல விஷயங்கள் பற்றி நாட்டு மக்கள் மத்தியில பிரதமர் மோடி பேசிட்டு வராரு. இந்த நிகழ்ச்சி நூற்றி இருபத்தொன்பதாவது பகுதி இப்ப ஒளிபரப்பாச்சு. அதுல உலகம் முழுசும் நம் இந்திய கலாச்சாரமும் மொழிகளும் முக்கிய இடங்களை பிடிச்சிருக்கு. இவற்றை வளர்க்க உலக நாடுகள் அனைத்தும் முயற்சி பண்ணிட்டு வர்றது பெருமைக்குரியது. குறிப்பா இந்திய மொழிகளை வளர்க்கும் முயற்சியில பல்வேறு நாடுகள் ஈடுபட்டிருக்காங்க. இது சந்தோஷமான விஷயம் அப்படின்ட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு மோடி அவர்கள். இதையும் தாண்டி மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கக்கூடிய துபாயில் வசிக்கக்கூடிய கன்னட குடும்பங்கள் தங்கள் குழந்தைகள் தாய்மொழியில பேச, எழுத கற்றுக் கொடுக்கும் முயற்சியில இறங்கி இருக்காங்க. இதுக்காக அங்க கன்னட பள்ளி துவங்கப்பட்டிருக்கு. இது போல உலகம் முழுதும் இந்திய மொழிகளை வளர்க்க தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. உலகிலேயே மிகவும் பழமையான மொழி tamil. இந்த மொழி மீது உலகம் முழுவதும் உள்ளவர்கள் அதிக பேர் அன்பு வைத்திருக்கிறார்கள். நம் நாட்டிலும் tamil மொழியை ஏராளமானோர் விரும்புகின்றனர். இதனால tamil மொழியை ஆர்வத்துடன் அவர்கள் கற்றுக்கொள்ள துவங்கி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில சமீபத்துல நடந்த காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியில சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட தமிழ்ல சரளமா பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அவங்களுடைய தாய்மொழி ஹிந்தி, ஆனா tamil மொழியின் மீதான அன்பு அவங்களை tamil கற்க தூண்டியிருக்கு. இதுதான் பாரதத்தின் ஒற்றுமை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. நிகழ்ச்சி இறுதியில உடலை அனைவரும் ஆரோக்கியமா வைத்துக்கொள்ள அறிவுறுத்தியிருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. நாட்டு மக்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பிரதமர் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. tamil மொழியின் அருமை பெருமை கடல் கடந்து போயிருக்குன்னா அது சந்தோஷம் தானே.